என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்துல உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இப்போ நிறைய நம்ம ஜாதகங்களை பற்றிய ஆய்வுகளை நிறைய பார்த்துட்டோம். நீண்ட நாட்களுக்கு அப்புறம் இன்னும் நிறைய இந்த விருச்சிக ராசிக்கு ஒரு வீடியோ பதிவு பண்ணியே போடுங்கய்யா அப்படிங்கிற ஒரு கேள்விகளும் இருக்கு. இதுல அதிகமான வாடிக்கையாளர்கள் என் மீது என்னோடு தொடர்பு கொண்டு இதுவரை என்னோடு நெருங்கிய பயணத்தை செய்து கொண்டிருப்பவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி தான். அதையும் நம்ம மறுக்க முடியாது. அப்படிப்பட்ட விருச்சிக ராசியை சேர்ந்த நண்பர்களுக்கு இப்போ நம்ம சொல்ல போற விஷயம் என்னன்னா, நிறைய பேரோட இதுல வாழ்க்கையே வெறுத்து போச்சு, வாழ்வாதாரம் முடிஞ்சு போச்சு அப்படிங்கிற பேச்சு தான் அவங்ககிட்ட இருந்து நமக்கு வருது. என்ன சார் வாழ்க்கை? இந்த 2025க்கு அப்புறமாவது இந்த வாழ்க்கையில சில மாற்றங்கள் உண்டா? இந்த போராட்டமான நிலைப்பாடுகள் விருச்சிகத்திற்கு தொடர்ந்து இருக்கு. நிறைய விஷயங்கள் இருந்து நாங்க இப்ப நிறைய வெளியவும் வந்துட்டோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லும் போது அதுவும் நமக்கு ஒரு சந்தோஷகரமான விஷயமும் கூட. நிறைய பாதிப்புகள்ல இருந்து வெளியே வந்திருக்கோம் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க இல்லையா, அதுவும் நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அதை நம்ம வந்து மறுக்க முடியாது. அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்ல பாதிப்புகள்ல இருந்து நிறைய விஷயங்கள் இருந்து நம்ம வந்து மீண்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதையும் நம்ம வந்து மறுக்க முடியல, மறுப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. அதை நம்ம வந்து சொல்ல முடியும் கன்ஃபார்மா. இப்போ இதுல வந்து நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசும்போது நமக்கே தோணுது, யாருக்கு இந்த பாதிப்புகள் அதிகமாக இருக்கு, யாருக்கு இந்த பாதிப்புகளால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்காங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, விருச்சிகத்தை பற்றிய வீடியோக்கள் நான் நிறைய போட்டிருப்பேன். அவங்களுக்காகவே நிறைய இந்த சேனல்ல விருச்சிகத்தை பத்தி நீங்க போடவே மாட்டீங்களா, வேற ராசி பலன் போடவே மாட்டீங்களான்னு கேட்பாங்க. வேற ராசி பலன் நிறைய பேருக்கு போடுவோம். அதிகப்படியா நம்மகிட்ட கேள்வி கேட்கறது, நம்மளோட தொடர்பு இருக்கிறது, நம்மளோட பயணிக்கிறது விருச்சிகம்ங்கிறதுனால விருச்சிகத்துக்கு அதிகப்படியான பதிவுகள் கொடுக்கறது உண்டு.
வாழ்க்கையே மாறி போச்சு, எங்களுடைய வாழ்வாதாரமே நொறுங்கி போச்சு அப்படின்னு சொல்லக்கூடியவங்க விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க. பல காலகட்டங்கள்ல இளமை பருவங்கள்ல விருச்சிக ராசி ஒரு சாதாரணமாக ஜாலியான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. அதை நம்ம மறுக்க முடியுமானா கண்டிப்பா முடியாது. வாழ்க்கை வாழ்வாதாரத்துல எதை பற்றியும் கவலைப்படாத ஒரு மனிதர்களாக வாழ்ந்தவங்க. காலப்போக்கில் இன்னைக்கு நம்ம சொல்லுவாங்க நிறைய பேரு, இந்த காதலுக்குன்னு ஒரு ராசி இருக்கு, காமத்தை குறிக்கக்கூடிய ஒரு ராசி இருக்கு, காற்றை குறிக்கக்கூடிய ஒரு ராசிகள் இருக்கு, மோட்சத்தை குறிக்கக்கூடிய ராசிகள்லாம் சொல்லுவாங்க. இந்த மோட்ச ராசிகள்ல ஒண்ணுதான் விருச்சிகம். மீனம், கடகம், விருச்சிகம். இந்த விருச்சிகம் பாதிப்புகளையும் கடுமையான பாதிப்புகளை சந்திப்பதற்கான காரணம் எங்கிருந்து வருது? நேர இது ஏன் இதற்கு மட்டும் இவ்வளவு பெரிய விஷயம்? விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் நிச்சயமாக இளம் வயதிலே காதல் உண்டு. இந்த காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அதிக பிரசித்தி பெற்ற ராசி அப்படின்னு கேட்டீங்கன்னா விருச்சிகமா தான் இருக்கும். நீங்க எங்கே சுத்தி வேணாலும் வந்தாலும் சரிதான். இந்த விருச்சிகம் ரொம்ப சின்ன வயசுல திருமணம் நடந்துறது உண்டு சில பேருக்கு. அது அப்படியே தன்னுடைய காலத்தை சிறிது சிறிதாக கழிச்சிட்டு வந்துடும். அப்படி இருந்தாலும் அந்த வாழ்க்கை வாழ்வாதாரத்துல நிறைய கெட்ட பேரு, மாமா மாமியாரோட சண்டை, பிரச்சனை, இது நிறையவே அவங்களுக்கு இருக்கு. அதை மறுக்க முடியல. இந்த விசாக நட்சத்திரம் கண்டிப்பாக நல்ல வசதியான இடத்தை நோக்கி அந்த திருமண வாழ்க்கை போகுது. எல்லார்ட்டையும் நல்ல பெருந்தன்மையாக பேசக்கூடியவர்களாகவும் அவங்க இருப்பாங்க. தன்னுடைய கணவன் சம்பாதிக்கக்கூடியவராகவும் சம்பாத்தியத்தில் குறியாக உள்ளவராகவும் இருப்பார். இன்னொரு விஷயம், அந்த விசாக நட்சத்திரத்தை பொறுத்தளவுல அவர்களுடைய அந்த கவர்ச்சியான பேச்சு, அந்த நல்ல ஒழுக்கமான எண்ணங்கள், நல்ல சிந்தனைகள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கும். இவர்கள் மற்றவர்களிடம் காதல் வயப்படுகிறார்களோ இல்லையோ, இவர்கள் மீது மற்றவர்கள் காதல் வயப்படுவார்கள். அந்த அளவிற்கு தெளிவான உன்னதமான பேச்சு இந்த விசாகத்திற்கு உண்டு.
பல நேரங்கள்ல தன்னை மதிக்காத போது, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, தன்னை மதிக்காத போது நாம் வாழ வேண்டுமா அப்படின்னு வெறுத்து தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கலாங்கிற நிலைக்கு போகக்கூடிய எண்ணங்களை எல்லாம் அவங்களுக்கு கொடுத்துருது. ஏன்னா அது குரு, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, குருவோட நட்சத்திரம். நான் இப்படிதான், உனக்காக யாருக்காகவும் என்னை மாற்றிக்கொள்ள முடியாது என்ற ஒரு சிந்தனை உள்ளவர்கள் அவங்க. திருமணத்துக்கு அப்புறமும் குழந்தைகளுக்காக குடும்பத்திற்காக சில விஷயங்களை சகித்து கொண்டு வாழ்ந்து காட்ட வேண்டி இருக்கிறது. வாழ்வாதாரத்தில் அவர்களுக்கு முக்கியமான காரணமும் இருக்கிறது. இந்த சமூகத்துல இந்த சமுதாயம் நம்மை தவறாக சொல்லிவிடும், இந்த சமூகம் நமக்கு ஏதாவது ஒரு பச்சை குத்திரும், இந்த சமூகம் நம்மை வேறு ஒரு திசையில் திசை திருப்பி விட்டுறோம் அப்படின்லாம் யோசிக்கக்கூடியவர்களாக சிந்திக்கக்கூடியவர்களாக விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்க இருப்பாங்க. இளமையில் காதல் வந்துதான் போகும், அதுல மாற்றம் இல்லை. இளமையில் வரக்கூடிய பிரச்சனைகள், அது காதல் வயப்படுவது, காதல் பண்ணி திருமணம் பண்றது, அல்லது அப்பா அம்மா சொல்லி திருமணம் பண்றது, எதுவாக இருந்தாலும் அந்த காதல் ரசனை என்ற ஒரு விஷயத்துல விருச்சிக ராசியத்தை அடிச்சுக்கவே முடியாது. ஆனால் போராட்டம் என்ற ஒரு கொடிய நோயான ஒரு விஷயத்தையும் விருச்சிகத்தை தவிர வேற ராசி சந்திக்காது. நிறைய ஏமாற்றங்கள், நிறைய பிரிவினைகள், சொந்த உறவுகளை பிரிந்து வாழக்கூடிய நிலை, உறவுகளே தன் மீது பழி சுமத்தக்கூடிய நிலை, நாம் யாரை நம்பினோமே அவர்களே நம்பிக்கை துரோகம் செய்யக்கூடிய நிலை, யார் மீது அதிக அன்பு வைத்திருக்கிறோமோ அவர்களே நமக்கு எதிரியாக மாறக்கூடிய நிலை, ஒரு குருவாக ஆசானாக யாரை நினைக்கிறோமோ அவர்களே நம்மை தவறாக பார்க்கக்கூடிய சூழ்நிலை கூட வந்து விடுகிறது. அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு திறமை இருக்கிறது வாழ்வாதாரத்தில். இதை விட இந்த அனுசம் ரொம்ப அற்புதமான நட்சத்திரம். இளமை வாழ்க்கையில ரொம்ப அழகா தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போகக்கூடியவங்க. குழந்தைகள் மீது அதிக பற்று வைத்திருக்கக்கூடியவர்கள். இளம் வயதுல திருமணம் செய்தாலும் அந்த திருமணம் முறிந்து போகக்கூடியவர்களும் உண்டு, அல்லது அந்த திருமணத்தின் மீது அதிக பற்று கொண்டு அதை சரியாக வழிநடத்தக்கூடிய பக்குவமும் அவங்ககிட்ட உண்டு.
பொதுவா இந்த விருச்சிகம் அனுச நட்சத்திரம், இது சனி பகவானுடைய நட்சத்திரம் என்பதனால எந்த விஷயத்தையும் நேருக்கு நேராக பேசக்கூடியவங்க. நமக்கு எவ்வளவு முக்கியமானவர்களாக இருந்தாலும், எவ்வளவு நமக்கு நல்லது செய்தவர்களாக இருந்தாலும், தன் கணவனுக்கும் தன் குடும்பத்திற்கும் தன் குழந்தைகளுக்கும் பாதகமான ஒரு விஷயம் வருகின்ற போது அவர்களுக்கு எவ்வளவு முக்கியமானவர்களையும் தூக்கி வீசுவதற்கு தயங்குவதில்லை. ஏன்னா இவங்களுக்கு அதிக பற்று கணவன் மீதும் குழந்தைகள் மீதும். அப்ப எவ்வளவு முக்கியமானவங்களாக இருந்தாலும் நம் குடும்பத்திற்காக, நம் குழந்தைகளுக்காக, நமக்காக எவ்வளவு நல்லது செய்திருந்தாலும் அவர்களை பகைத்துக் கொள்ளக்கூடிய குணமும் இந்த விருச்சிகத்துல அனுச நட்சத்திரத்துக்கு உண்டு. இளம் வயதிலேயே சம்பாதிக்கணும், வாழ்க்கையில முன்னேறணும், பெரியாள வரணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அவர்களுக்கு உண்டு. ஆனால் நிறைய பேர் விருச்சிக ராசி அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மேல ஈர்ப்புப்பட்டு காதல் வயப்பட்டு சுத்துறவங்க உண்டு. ஆனா ரொம்ப கவனமா இருக்கணும், உங்களை சுத்தி விட்டுருவாங்க. ரொம்ப தெளிவா இருப்பாங்க. தன்னுடைய வாழ்க்கை வாழ்வாதாரங்கிற விஷயத்துல ரொம்ப தெளிவானவங்க. தனக்கு சாதகம் இல்லாத எந்த விஷயத்திலையும் அவங்க கை வைக்கிறது இல்லை. தனக்கு பிரயோஜனம் இல்லாத எந்த விஷயத்தோடும் அவங்க பங்கு கொள்றதில்லை. அப்படியே தான் காதல் வயப்பட்டாலும், ஏற்கனவே திருமணம் செய்திருந்தாலும், அந்த திருமண வாழ்க்கை முறிவு பெற்றிருந்தாலும், அடுத்து யாராவது திருமணம் செய்து கொள்வதாக சொன்னாலும் தன் குழந்தைகள் மீதே அவர்கள் அதிக பற்று வைத்திருப்பார்கள். தன் குழந்தையை சரியாக பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு நபரை மட்டும்தான் அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஏன்னா சனிக்கு தெரியும், சனி பகவானுடைய குணாதிசயம் என்ன தெரியுமா? ஏழை, பிச்சைக்காரன், வறியவன், ரொம்ப முதியவர், ரொம்ப அறிவில் தேர்ந்தவர், ரொம்ப அனுபவப்பட்டவர், அடிபட்டவர், நிறைய கஷ்டங்களை சுமந்தவர். அதனால இதெல்லாம் நமக்கு பின்னாடி வருங்கிறது அவங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அதனால ஒவ்வொரு ஸ்டெப்பை எடுத்து வைக்கும் போதும் கவனமா எடுத்து வைப்பாங்க. அந்த இடத்துக்குரியதே தேள், மறைந்திருந்து பார்க்கக்கூடியது, மறைந்து வாழக்கூடியது, ரகசியங்களை பாதுகாக்கக்கூடியது, மற்றவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை அவர்கள் பேச்சு மூலமாக உள்வாங்கிக் கொள்ளக்கூடிய தன்மை, எல்லா திறமையும் உண்டு. ஆனால் உதவும் தன்மை எல்லாம் உண்டு. அதே நேரத்தில் சுயநலம் அதிகமாகவே இருக்கும். தன் குடும்பத்தின் மீது, அதுல ஒன்றும் தப்பு இல்லையே, தன் மனைவி மீது, கணவன் மீது, குடும்பத்தின் மீது ஒரு பாசம் வைத்திருப்பதை பற்றி நாம் தவறு சொல்ல முடியாது. அது எதிர்பார்க்கக்கூடியதுதான், வாழ்த்தக்கூடியதுதான், வளர்ச்சிக்குரிய விஷயம்தான், அதுல தப்பு இல்லை. அந்த அமைப்பை பெற்றவர்கள் விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள். இந்த அனுச நட்சத்திரம் நிறைய விஷயங்களை சமூக கட்டமைப்புல நான் இப்படிதான் வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஒரு குறிப்பிட்ட வயதிற்கு மேல உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுகிறது, சத்து குறைபாடுகள் ஏற்படுகிறது. தனக்கு துரோகம் செய்து விடுவார்களோ, தன்னை ஏமாற்றி விடுவார்களோ என்றால் மன அழுத்தத்திற்கும் மனநோய்க்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு கூட ஏற்படுகிறது. எப்போதாவது நமக்கு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்பதற்காக அவர்கள் இறைவனை ஒரு முறை என்ன பல முறை கூட வழிபாடு செய்ய தயாராக இருப்பார்கள். சில காலகட்டங்கள்ல அவர்களை நோக்கி வரக்கூடிய சில விமர்சனங்களும் அவர்களை நோக்கி வரக்கூடிய சில பிரச்சனைகளையும் சமாளிப்பதற்காக அவர்கள் படும் பாடு இருக்கிறதே கடுமையான வேதனையாக இருக்கிறது. அற்புதமாக அவர்கள் செயல்படக்கூடிய வாக்கியமும் வாழ்வாதாரமும் போராட்டத்தை கடந்து வர வேண்டியிருக்கிறது. இதையும் ஒருபடி மேலே இந்த கேட்டை நட்சத்திரம், விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரம், இது புதனுடைய நட்சத்திரம். புதன் பகவான் எப்பொழுதும் நகைச்சுவையாக பேசக்கூடியவர், கலகலப்பாக பேசக்கூடியவர். ஒரு பெண்ணாக இருக்கக்கூடியவரோ ஆணாக இருக்கக்கூடியவரோ நகைச்சுவையாக பேசுகிற போது, கலகலப்பாக பேசுகிற போது எல்லாருக்கும் பிடிக்கும். அப்படிதானே? ஒருவரை பிடிக்கணும்னா அவருடைய பேச்சு, அவருடைய நடவடிக்கைகள், ஒரு சுவையான வார்த்தைகள், ஒரு இனிப்பான வார்த்தைகள் பேசுகிற போதே கலகலன்னு பேசுறான், அந்த பொண்ணு கலகலன்னு சிரிக்கிறா, அந்த பையன் கலகலன்னு சிரிக்கிறான், நமக்கு பார்க்கறதுக்கே ஆசையா இருக்கு அப்படின்னா எல்லாருக்கும் அவங்க மேல ஒரு ஈர்ப்பு வரும். 2 நாள் பேசிட்டாலே அவங்கள்ட்ட திருப்பி பேசணும் போல தோணும். ஏன்னா அவங்கள்ட்ட வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் அப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த கேட்டை யாருக்கு கஷ்டம் ஏற்பட்டாலும் முன்னின்று உதவி செய்யக்கூடியவர்கள். கடைசியில இவங்களோட பழகுறவங்க, இவங்களோட பேசுறவங்க இவங்களுக்கே துரோகம் செய்யக்கூடியவங்களா மாறிடுவாங்க. இந்த கேட்டை என்ன செய்யும்? கஷ்டத்தில் இருப்பவர்களுக்கு உதவணும்னு நினைக்கும், உதவி பண்ணும். அவங்க உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களை மாதிரி ஆளே இல்லைன்னா அதுல மயங்கி விழுந்துரும். அதனால வரக்கூடிய வினையும் வேதனையும் படும் பாடும் பெரும் கஷ்டம். கடைசியில் பழியும் பழிச்சொல்லும் இழிச்சொல்லும் வாங்கக்கூடிய நிலைக்கும் தள்ளப்படுது. ஆனால் இவர்களை போன்ற ஒரு நல்லவர்கள் இல்லை. அடுத்தவர்களுக்கு உதவணுங்கிற எண்ணமும் மனப்பக்குவம் போன்றவர்கள் கேட்டையை போன்றவர்கள் யாரும் இல்லைன்னு சொல்லலாம். இந்த விருச்சிக ராசியிலே பிறந்த 3 நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும், விசாகமாக இருந்தாலும் சரி, கேட்டையாக இருந்தாலும் சரி, அனுசமாக இருந்தாலும் சரி, இழப்புகள் ஏராளம். நிறைய இழப்புகளை சந்தித்திருக்கிறார்கள். நிறைய பேர் உறவுகளை இழந்திருக்கிறார்கள். நிறைய பேர் கணவனை மனைவி இழந்திருக்கிறார்கள். நிறைய பேர் குழந்தைகளை இழந்திருக்கிறார்கள். நிறைய பேர் மிகப்பெரிய பொருளாதாரத்தை இழந்திருக்கிறார்கள். நிறைய பேர் தன்னுடைய மான மரியாதையை இழந்திருக்கிறார்கள். அப்ப இழப்புக்கு உதாரணமாக இருப்பது எது? விருச்சிகமே. அப்படிப்பட்ட விருச்சிக ராசி இவ்வளவு பெரிய சோதனைகளை சந்திக்கிறங்கிற அவசியம் எங்களுக்கு என்ன இருக்கு? ஏன் எங்களுக்கு கடவுள் படைச்சான்? அதுதான் 8ஆம் இடம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் ஆயுள் ஆரோக்கியம் என்பது. இங்க பிறப்புறுப்பை குறிக்கக்கூடிய இடம் அது. சில பேருக்கு அந்த பிறப்புறுப்புல அலர்ஜி அரிப்பு இருக்கும். அதுவும் அனுச நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாகவே இருக்கும். அதற்கெல்லாம் சரியான வைத்தியம் பார்த்துக்கணும், ரொம்ப கவனமா இருந்துக்கணும். அதுபோல 3 நட்சத்திரத்துக்குமே அந்த பாதிப்புகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த கேட்டை விருச்சிகத்துல நீங்கள் எதை செய்தாலும் சரி, அதை சரியாக செய்ய பழகுங்கள். எப்போதுமே யாரிடமும் ஒரு தடவைக்கு 2 தடவை யோசிச்சு பேசுங்க. சரியானவர்களோடு பயணம் செய்யுங்க, வாழ்க்கை இனிமையா இருக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, இழப்புகள் என்பது ஏராளம். நிறைய கடன் பிரச்சனை, நிறைய பேருக்கு கடன் பிரச்சனை. அந்த கடன்ல இருந்து மீண்டுருவோமாங்கிற பயமே ரொம்ப பேருக்கு. ஆனால் நிறைய பேர் பிரச்சனையிலிருந்து மீண்டாங்க. ஒரு 100க்கு 60% 70% கண்டிப்பாக பிரச்சனையிலிருந்து மீண்டாங்க. இதுல இந்த விருச்சிக ராசிக்கு நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியத்தில் தடை. நிறைய பேருக்கு குழந்தைகள் லேட்டா கிடைத்திருக்கிறது, சில பேருக்கு சீக்கிரமாகவும் கிடைத்திருக்கு. இந்த விருச்சிக ராசியில் மட்டும் இல்ல, எல்லா ராசிக்குமே குழந்தை பாக்கியத்தில் தடையாக இருந்தவர்களுக்கு நம்மளோட ஜாதகம் பார்த்து அவங்களுக்கு நம்ம சொன்னதுல நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. விருச்சிக ராசியில நிறைய பேருக்கு திருமணமே ரொம்ப தள்ளி போச்சு. நாம ஜாதகம் பார்த்து சொன்னதுக்கு அப்புறம் அவங்க நிறைய பேருக்கு திருமணமா ஆயிருக்கு, அதுலயும் நம்ம சந்தோஷப்படுறோம். நிறைய பேர் குழந்தை பாக்கிய தடையால் இருந்தவங்களுக்கும் நாம சில விஷயங்கள் சொன்னதுக்கு அப்புறம் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதுலயும் நம்ம சந்தோஷப்படுறோம். கணவன் மனைவியை பிரிந்திருந்த நண்பர்களுக்கு நாம் படிப்படியாக சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 300-350 பேரை விருச்சிக ராசியில பிறந்தவங்களையே நம்ம சேர்த்திருக்கோம். ஏன் எல்லா ராசியிலும் சேர்ந்தவர் ஆயிரக்கணக்கான பேருக்கு நல்ல ஒரு வாய்ப்பை நாம் சொல்லி திரும்பவும் அவங்க சேருவதற்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம். அதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுத்த பாக்கியமாக கருதுகிறேன். உங்களோடு பயணிப்பதையும் நான் மகிழ்ச்சியாக கருதுகிறேன். அதுபோல இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த 2025 எப்படியா இருக்கும்? முன்னாடி குரு தான் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்தார், நல்லா இருக்குன்னு சொன்னோமே, இப்ப 8க்கு போறாருங்கிறீங்களே அப்படின்னு சொல்றாங்க. நீங்க 8க்கு குரு போயிட்டாலும் குருவோட பாதிப்பு உங்களுக்கு எப்போதுமே பெருசா இருக்காது. ஏன்னா குரு உங்களுக்கு தனாதிபதி, 5ஆம் பாக்கியாதிபதி. இந்த சனியோட பாதிப்பு தான் உங்களுக்கு சுகம். அந்த உடல் ஆரோக்கியம்ங்கிற விஷயம், ஒரு சுகபோகமான வாழ்க்கை, மன நிம்மதி, கடன் பிரச்சனை அல்லது மற்றவங்க தொல்லை அல்லது எதிரிகள் பிரச்சனை அல்லது கணவன் மனைவிகள் பிரச்சனை, அப்பா அம்மாக்கள் பிரச்சனை அல்லது காதல் தோல்வி, இந்த பிரச்சனை எல்லாம் வருது இல்லையா? இது 4ஆம் இடத்துல வந்து அந்த சுகம்ங்கிற இடத்த கெடுத்துட்டு இருக்காரு சனி. இப்ப அவர் அதை விட்டு தாண்டிடுவார். அப்ப அந்த பிரச்சனை ஓவர், மனசு நிம்மதியாயிரும். 2025 மனசு நிம்மதியாகிரும். ஏப்ரலுக்கு மேல ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் சூப்பர். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குரு உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு மிதுனத்துக்கு போனாலும் உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். படுக்கை சுகம், நிம்மதியாக தூக்கக்கூடிய வாய்ப்பு. யாருக்கெல்லாம் திருமணம் தடையாகி இருக்கு அது ஏற்படுத்தி கொடுக்கும், நிம்மதியான தூக்கத்தை தரும். அவருடைய சொந்த வீடான உங்க ராசிக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தை பார்க்கிறாரு. அப்போ தனம் அது எதை குறிக்குது? தனம், வாக்கு, கல்வி, குடும்பம், இது எல்லாம் சிறப்பா இருக்கும் இல்லையா? அப்போ உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார், உங்க ராசிக்கு தனஸ்தானத்தையும் பார்க்கிறார். இதுல ஒரு சுகபோகமான நிலை விருச்சிகத்துக்கு ஏற்படுறோம். இது போக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தையும் பார்ப்பார் இல்லையா? இதுவரை தங்கு தடையாகி போயிருந்த சுகபோகமான வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி நிலவும். வீடு கட்ட முடியும், இடம் வாங்க முடியும், சொத்து வாங்க முடியும். இடத்தினால வந்த பிரச்சனைகள், மன அழுத்தங்கள் குறையும். தாய் வழியில இருந்த, தாய் மூலமா இருந்த பகைகள் மறையும். இந்த 2025க்கு மேல வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சிகள் நிலவும். நீண்ட ஆயுளை பெறுவீங்க. 8ஆம் இடத்துல போயிருக்கார் இல்லையா? அங்கே கடுமையான அசிங்கம் அவமானங்கள் இருந்து வெளியே வந்துருவோம். குரு எந்த இடத்துல நம்மளை அசிங்கப்படுத்த நினைச்சாங்களோ அந்த இடத்துல போய் உட்கார்ந்துருக்காரு. அதுல இருந்து நம்மளை விடுதலை செஞ்சிருவார். ஆக இந்த 2025 உங்களுக்கு சிறப்பான ஆண்டாக இருக்கும். வாழ்த்துக்கள். பயப்பட வேண்டியதில்லை. நீங்க விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்க அடிக்கடி முருகப்பெருமானை கும்பிட்டுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி தட்சிணாமூர்த்தி ஒரு வழிபாடு. விசாக நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இதை பண்ணுங்க. அனுச நட்சத்திரத்தை பிறந்தவங்க அடிக்கடி விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமை சனிக்கிழமை சனி ஓரையில விநாயகரை வழிபாடு பண்ணிக்கோங்க. கண்டிப்பா முருகனையும் வழிபாடு பண்ணிக்கோங்க. இது போக கேட்ட நட்சத்திரத்தை பிறந்தவங்க கண்டிப்பா உங்களுக்கு பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு தேவை. நிச்சயமாக அதுதான் உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதியை கொடுக்கும். அதோட முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிக்கோங்க. இனி இந்த 8ஆம் இடத்துக்கு குரு போனதுக்கு அப்புறம் வெளிநாடு வெளியூர் போற வாழ்க்கையும் இனிமையாக இருக்கும் உங்களுக்கு.
அப்பந்தான் வெளிநாட்டில் போகும்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை, மகிழ்ச்சியை கொடுக்கும். ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிருங்க. அடுத்து ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த ஸ்கிரீன்ல வர நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9597354137. நன்றி நண்பர்களே, வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம்.